ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 53ஆம் அதிகாரத்திலிருந்து 56ஆம் அதிகாரம் வரையிலான பகுதிகளை தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்பதற்கு முன்பாக 52ஆம் அதிகாரத்திலே இருக்கிறதான 14, 15, 16 வசனங்களை நாம் ஒரு விசை திரும்பி பார்க்க வேண்டும். மேசியாவாம் இயேசுவை குறித்ததான தீர்க்க தரிசனமாக அவர் பட வேண்டிய பாடுகளாக 53ஆம் அதிகாரத்திலே அநேக காரியங்கள் கூறப்பட்டிருக்கிறது. 52ஆம் அதிகாரத்திலேயும் மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்த கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். 53ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்திலும் கூட எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று ஏசாயா ஒரு கேள்வியை எழுப்புகிறார். ஒன்று, இயேசு பட வேண்டிய பாடுகளின் தீர்க்க தரிசனத்தை விசுவாசிக்கத்தக்கவன் யார் என்பதாக அவர் கூறுகிறார். மற்றொரு காரியமாக, இப்படிப்பட்டதான மேசியாவை நீங்கள் கேள்விப்பட்டும் அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக காணப்படுவீர்கள் என்பதை தீர்க்க தரிசனமாக அவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும் பொழுது அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவிக்கிறவருமாக இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம் என்று கூறப்பட்டிருக்கிறது. 5ஆம் வசனத்திலே நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமானோம். நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேலே விழப்பண்ணினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தொடர்ந்து இருக்கிறதான வசனங்களையும் நாம் வாசிக்கிறதான வேளையிலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து எப்படி நமக்காக கிருபாதார பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார், அவர் கடந்து செல்ல வேண்டியதான பாதைகள் எப்படியாக இருந்தது, எதற்காக அவர் சிலுவையிலே அடிக்கப்படும்படியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார் என்பதை நாம் அதிகமாக அறிந்து கொள்ள முடியும். இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இயேசுவின் பிறப்பிற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்பாகவே ஏசாயா தீர்க்கதரிசியினாலே உரைக்கப்பட்டதாக காணப்படுகிறது. 9ஆம் வசனத்திலே துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள், ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடே இருந்தார், அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இல்லை என்பதாக பார்க்கிறோம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறதான வேளையிலே, இயேசு மரித்த பொழுது அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு என்ற ஒரு ஐஸ்வர்யவான் வந்து அவருடைய சரீரத்தை வாங்கி அடக்கம் பண்ணினான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இதன் மூலமாக ஏசாயா தீர்க்கதரிசியினாலே உரைக்கப்பட்டதான அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏசாயா 54ஆம் அதிகாரம். பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனை படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு என்று நாம் வாசிக்கிறோம். வேதாகம நாட்களிலே ஒரு பெண் பிள்ளை பெறாமல் மலடியாக இருந்தாள் என்றால் அதை ஒரு அவமானமாக, வெட்கமான காரியமாக கருதினார்கள். சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அப்படிப்பட்டதான ஒரு மலடியோடு ஒப்பிடுகிறார். அதே சமயத்திலே அவள் ஆனந்த சத்தமிட்டு பாடும்படியாக கூறுகிறதின் காரணம், அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் பிள்ளை பெற்றவர்களுடைய பிள்ளைகளை விட அதிகமாக இருக்கிறார்கள் என்பதாக கூறப்பட்டிருக்கிறதுனாலே நாம் பார்க்கிறோம். சிறையிருப்பிலிருந்து திரும்புகிற பொழுது இன்னும் அதிக சந்தோஷம், மகிழ்ச்சி அந்த ஜனங்களுக்கு உண்டாகிறதை இது குறிப்பிடுகிறதாக நாம் பார்க்கிறோம். கலாத்தியருக்கு பவுல் எழுதினதான நிருபத்திலே 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே இதே வசனத்தை அவர் குறிப்பிடுகிறார். அது ஏனென்றால், மேலான எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், அவளே நம் எல்லோருக்கும் தாயானவள். சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று அவர் குறிப்பிடுகிறதை நாம் வாசிக்க முடியும். தொடர்ந்து 4ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். உன் சிருஷ்டிகரே உனக்கு நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார் என்று நாம் பார்க்க முடிகிறது. 7ஆம் வசனத்திலே, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, உனக்கு நித்திய கிருபைகளால் இரங்குவேன். இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியில் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல, உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தையும் கொடுக்கிறார். ஆகவே இஸ்ரவேலே, உன்னுடைய வாழ்க்கையிலே சிறுமையெல்லாம் மாறி போகிறது. உன் பலகணிகளை பளிங்கும், வாசல்களை மாணிக்க கற்களும் மதில்களை உச்சிதமான கற்களும் ஆக்குவேன். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும். நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய். உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறவர்கள் உன் பட்சத்திலே வருவார்கள். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக நியாயத்தீர்க்க எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். 55ஆம் அதிகாரம். ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, எல்லோரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதிருக்கிறவர்களே, வந்து வாங்கி சாப்பிடுங்கள். பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வாதத்தை பெறும்படியான ஒரு அழைப்பு இங்கு விடுக்கப்படுகிறது. தொடர்ந்து 3ஆம் வசனத்திலே, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்திலே வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் உரைக்கிறார். நீ அறியாத ஜாதிகளை வரவழைப்பாய். உன்னை அறியாதிருக்கிற ஜாதி உன் தேவனாகிய கர்த்தரின் நிமித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் நிமித்தமும் உன்னிடத்திலே ஓடி வரும். அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்திலே அவரை தேடுங்கள். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரர் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்திலே திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திலே திரும்பும் பொழுது மன்னிக்கிறதற்கு தயவு பெருத்தவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனத்து அதன் முளை கிளப்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது போல என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாக என்னிடத்திலே திரும்பாது. நான் விரும்புகிறதை அது செய்து அதை அனுப்பின காரியம் ஆகும்படிக்கு அது வாய்க்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் கை கொட்டும். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஏசாயா 56ஆம் அதிகாரத்திலே, நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள், என் இரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறதாக நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இப்படி செய்கிற மனுஷனும் இதை பற்றி கொண்டிருந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடிக்கு ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று கூறப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்கிற அந்நிய புத்திரனாக இருந்தாலும் அன்னகர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் கூட உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே சமயத்திலே என் உடன்படிக்கையை அவர்கள் கை கொள்வார்களானால் அவர்களை என் பரிசுத்த பர்வதத்திற்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அங்கே சர்வாங்க தகன பலிகளும் என் பலிபீடத்தின் மேலே செலுத்தப்படும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று கர்த்தர் உரைக்கிறதாய் நாம் பார்க்கிறோம். இயேசுவும் தேவாலயத்தில் விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களும் இருந்தபொழுது அவர்களை துரத்தி விட்டு, என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் என்று அவர்களுக்கு உபதேசித்தார் என்று மார்க்கு 11:17 நாம் வாசிக்க முடிகிறது. இஸ்ரவேலிலே தள்ளுண்டவர்களை சேர்க்கிற ஆண்டவர் அவனிடத்திலே சேர்க்கப்பட்டவர்களை அல்லாமல் இன்னும் அவனிடத்திலே சேர்ப்பேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே புறஜாதிகளும் ஆண்டவருக்குள்ளாக சேர்க்கப்படுகிறார்கள் என்பதை நாம் மறுபடியுமாக அறிந்து கொள்ள முடிகிறது. அதே வேளையிலே 10ஆம் வசனம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவனுடைய காவற்காரர் ஒன்றும் அறியாத குருடர், குலைக்க மாட்டாத ஊமையான நாய்கள், தூக்க மயக்கமாக புலம்புகிறவர்கள், படுத்துக் கொள்ளுகிறவர்கள், நித்திரை பிரியர், திருப்தியடையாமல் இருக்கும் பெருவயிற்று நாய்கள், பகுத்தறிவில்லாத மேய்ப்பர்கள், ஒவ்வொருவனும் தன் தன் வழியையும் தன் தன் மூலையிலிருந்து தன் தன் பொலிவையும் நோக்கி கொண்டிருக்கிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. இது யூதாவிலே இருந்ததான தலைவர்களை குறிப்பிடுகிறதாக நாம் பார்க்கிறோம். அவர்கள் தேவனிடத்திலே நடத்தாதபடிக்கு ஜனங்களை வழிவிலக செய்கிற குருடர்களைப் போல காணப்பட்டார்கள். அவர்களுக்கு நியாய தீர்ப்பு நிச்சயமாக வருகிறது என்பதை உணர்த்தும் விதமாக தேவன் இந்த வார்த்தையை கூறுகிறார். 12ஆம் வசனத்திலேயும் கூட அப்படிப்பட்டதான வழிவிலகுகிற தலைவர்கள் ஆண்டவருக்கு நேராக நடத்தக்கூடாதபடிக்கு குருட்டாட்டம் உள்ளவர்களாக காணப்படுகிறவர்கள், அதாவது காவல் காக்க வேண்டியவர்களே குருடர்களாக காணப்படுகிறவர்கள். வாருங்கள், திராட்சரசத்தை கொண்டு வருவேன், மதுவை குடிப்போம், நாளைய தினம் இன்றைய தினம் போல் இருக்கும், இதற்கு அதிகமாகவும் இருக்கும் என்று சொல்லி வழிவிலக செய்கிறவர்களாக, இன்னும் மோசமான நிலைமைக்கு செல்கிறவர்களாக காணப்படுவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். வேறொரு பகுதியை நாம் நாளைக்கு தியானிப்போம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.